வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் என்கிறார் ராமலிங்க அடிகளார். தண்ணீரின்றி வாடியிருக்கும் பயிர்களை பார்க்கும் போதெல்லாம் என்னுடைய மனம் வாடுகிறது என்று சொல்லும் போதே மனதில் எத்தகைய வலிகள் உணர முடிகிறது? அந்த வலிகளுடன் இன்று எத்தனையோ பேர் வாழ்ந்து வருகிறார்கள். கணவனால் கைவிடப்பட்ட பெண்கள், இளம் வயதில் கணவனை பறிகொடுத்து தன் குழந்தைகளை படிக்க வைக்க முடியாமல் எத்தனையோ பெண்கள் கஷ்டப்படுகிறார்கள். நன்றாக படிக்க வேண்டும் என்று நினைக்கும் குழந்தைகளுக்கு படிக்க வசதி இல்லாமல் சிறு வயதில் வேலைக்கு செல்லும் அவலத்தை தினமும் நம் கண்முன் காண்கிறோம். இப்படிப்பட்டவர்களுக்கு உதவ வேண்டும் என்ற நோக்கத்தில் குறிப்பாக எந்த விதமான பிரதிபலனையும் எதிர்பார்க்காமல் தனக்கு வரும் வருமானத்தில் ஒரு பகுதியை ஏழை குழந்தைகள் படிப்பதற்கும் ஆதரவற்ற விதவை பெண்களுக்கு அவர்களின் சொந்த காலில் நிற்க தனது ஸ்ரீ சக்தி ஃபவுண்டேஷன் பொதுநல தொண்டு அறக்கட்டளை மூலம் பல ஆண்டுகளாக தன்னலமற்ற உதவிகளை செய்து வருகிறது. முறையாக பதிவு செய்யப்பட்டு செயல்பட்டு வரும் ஸ்ரீ சக்தி ஃபவுண்டேஷன் பொதுநல தொண்டு அறக்கட்டளை குழந்தைகளின் நலனுக்காகவும் ஆதரவற்ற பெண்களுக்காகவும் உருவாக்கப்பட்டது. சமூக நலன் கருதி செயல்பட விரும்பும் சமூக ஆர்வலர்கள் ஸ்ரீ சக்தி ஃபவுண்டேஷனில் உறுப்பினர்களாக இணைய விரும்பினால் உங்களுடைய பெயர் மற்றும் கைபேசி எண்ணை 9789831533 என்ற வாட்ஸ்அப் எண்ணில் பதிவு செய்யலாம்.